Praise the Lord brothers and sisters. மத்தேயு புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
மத்தேயு 28ஆம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் 40 கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் 1. மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் எந்த நாளிலே இயேசுவின் கல்லறையை பார்க்க வந்தார்கள்? வாரத்தின் முதலாம் நாளிலே. மத்தேயு 28ஆம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 2. டேஸ் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் டேஸ் வருகையில் மகதலேனா மரியாள் இயேசுவின் கல்லறையை பார்க்க வந்தாள். ஓய்வு நாள் முடிந்து விடிந்து வருகையில். மத்தேயு 28ஆம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் 3. பூமி மிகவும் அதிரும்படி வானத்திலிருந்து இறங்கி வந்தது யார்? கர்த்தருடைய தூதன். மத்தேயு 28ஆம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 4. கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து எதின் மேல் உட்கார்ந்தான்? இயேசுவினுடைய கல்லறையின் வாசலில் இருந்த கல்லின் மேல். மத்தேயு 28ஆம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 5. இயேசுவினுடைய கல்லறையின் வாசலில் இருந்த கல்லை கர்த்தருடைய தூதன் புரட்டி தள்ளினான். சரியா தவறா என கூறுக. சரி. மத்தேயு 28ஆம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் 6. மின்னலைப் போல இருந்தது எது? கர்த்தருடைய தூதனின் ரூபம். மத்தேயு 28ஆம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் 7. கர்த்தருடைய தூதனின் வஸ்திரம் எதைப் போல வெண்மையாக இருந்தது? உறைந்த மழையைப் போல. மத்தேயு 28ஆம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் 8. திடுக்கிட்டு செத்தவர்கள் போலானவர்கள் யார்?
காவலாளர். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 9. காவலாளர் எதினால் திடுக்கிட்டு செத்தவர்கள் போலானார்கள்? கர்த்தருடைய தூதனுக்கு பயந்ததினால். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 2 முதல் 4 வசனங்கள் வரை. கேள்வி எண் 10. நீங்கள் பயப்படாதிருங்கள் யார் யாரிடம் கூறியது? கர்த்தருடைய தூதன் மகதலேனா மரியாள் மற்றும் மற்ற மரியாளிடம். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 11. ஸ்திரீகள் யாரை தேடுவதாக தூதன் அறிந்திருந்தான்? சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுவதாக. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 12. எதை வந்து பாருங்கள் என்று தூதன் ஸ்திரீகளிடம் கூறினான்? கர்த்தரை வைத்த இடத்தை. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 13. அவர் டேஸ் இல்லை டேஸ் படியே உயிர்த்தெழுந்தார் என்று தூதன் ஸ்திரீகளிடம் கூறினான். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கேள்வி எண் 14. இயேசுவின் சீஷர்களுக்கு எதை சொல்லும்படி தூதன் ஸ்திரீகளிடம் கூறினான்? இயேசு மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 15. தீவிரமாய்ப்போய் இயேசு மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று அவருடைய சீஷர்களுக்கு சொல்லும்படி தூதன் ஸ்திரீகளிடம் கூறினான். சரியா தவறா என கூறுக. தவறு. சீக்கிரமாய் போ என்பதே சரியான பதில். கேள்வி எண் 16. எங்கே இயேசுவை காண்பீர்கள் என்று தூதன் ஸ்திரீகளுக்கு சொன்னான்? கலிலேயாவில். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 17. ஸ்திரீகள் டேஸோடும் டேஸோடும் கல்லறையை விட்டு சீக்கிரமாய் புறப்பட்டு சீஷர்களுக்கு அறிவிக்க ஓடினார்கள். பயத்தோடும் மகா சந்தோஷத்தோடும். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 18. இயேசு எவர்களுக்கு எதிர்ப்பட்டு வாழ்க என்றார்?
மகதலேனா மரியாள் மற்றும் மற்ற மரியாளுக்கு. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 19. ஸ்திரீகள் இயேசுவினுடைய சீஷர்களுக்கு டேஸ் போகிற போது இயேசுதாமே அவர்களுக்கு எதிர்பட்டார். அறிவிக்கப் போகிற போது. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 20. ஸ்திரீகள் டேஸ் வந்து இயேசுவின் டேஸ் தழுவி அவரை பணிந்து கொண்டார்கள். கிட்ட வந்து இயேசுவின் பாதங்களை தழுவி. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 21. என் சகோதரர் கலிலேயாவுக்கு போகும்படி அவர்களுக்கு சொல்லுங்கள். இதில் சகோதரர் என்று இயேசு எவர்களை குறிப்பிடுகிறார்? தம்முடைய சீஷர்களை. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 22. இயேசு ஸ்திரீகளிடம் பயப்படாதிருங்கள் என்று சொன்னார். சரியா தவறா என கூறுக. சரி. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 23. இயேசு உயிர்த்தெழுந்த நிகழ்வுகள் யாவற்றையும் பிரதான ஆசாரியருக்கு அறிவித்தவர்கள் யார்? காவல் சேவகரில் சிலர். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 24. காவல் சேவகரில் சிலர் டேஸ் வந்து நடந்த யாவற்றையும் பிரதான ஆசாரியருக்கு அறிவித்தார்கள். நகரத்துக்குள்ளே வந்து. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 25. சீஷர்கள் தன்னை எங்கே காண்பார்கள் என்று இயேசு ஸ்திரீகளிடம் கூறினார்? கலிலேயாவில் காண்பார்கள் என்று. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் 26. மூப்பரோடே கூடி வந்து ஆலோசனை பண்ணினவர்கள் யார்?
பிரதான ஆசாரியர். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 27. சீஷர்கள் இயேசுவின் சரீரத்தை களவாய் கொண்டு போய் விட்டார்கள் என்று சொல்லும்படி யார் யாருக்கு பணம் கொடுத்தனர்? பிரதான ஆசாரியர் சேவகருக்கு பணம் கொடுத்தனர். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 11 முதல் 13 வசனங்கள் வரை. கேள்வி எண் 28. பிரதான ஆசாரியர் சேவகருக்கு டேஸ் பணத்தை கொடுத்தனர். வேண்டிய பணத்தை கொடுத்தனர். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 29. யாரை சம்மதப்படுத்தி யாரை தப்புவிப்பதாக பிரதான ஆசாரியர் கூறினர்? தேசாதிபதியை சம்மதப்படுத்தி சேவகரை தப்புவிப்பதாக. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கேள்வி எண் 30. நாங்கள் டேஸ் பண்ணுகையில் சீஷர்கள் டேஸிலே வந்து இயேசுவை களவாய் கொண்டு போய்விட்டார்கள் என்று சேவகர் கூறினர். நித்திரை பண்ணுகையில் ராத்திரியிலே வந்து. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 13, 15 வசனங்கள். கேள்வி எண் 31. யூதருக்குள்ளே இந்நாள் வரைக்கும் பிரசித்தமாயிருக்கிறது எது? இயேசுவின் சீஷர்கள் அவரது உடலை களவாய் கொண்டு போய்விட்டார்கள் என்கிற பேச்சு. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 12 முதல் 15 வசனங்கள் வரை. கேள்வி எண் 32. கலிலேயாவிலே இயேசு தங்களுக்கு குறித்திருந்த மலைக்கு போன சீஷர்கள் எத்தனை பேர்? 11 பேர். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 33. சீஷர்கள் இயேசுவை கண்டு பணிந்து கொண்ட இடம் எது? கலிலேயாவிலுள்ள ஒரு மலை. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 16 மற்றும் 17 வசனங்கள். கேள்வி எண் 34. இயேசுவின் சீஷர்களில் சிலரோ சந்தேகப்பட்டார்கள். சரியா தவறா என கூறுக. சரி. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 35. வானத்திலும் பூமியிலும் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்டது என்ன? சகல அதிகாரம். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 36. இயேசு சீஷர்களுக்கு சமீபத்தில் வந்தார். சரியா தவறா என கூறுக.
சரி. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 37. புறப்பட்டு போய் எவர்களை சீஷராக்கும்படி இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு கட்டளையிட்டார்? சகல ஜாதிகளை. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 38. எந்த நாமத்திலே சகல ஜாதிகளுக்கும் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி இயேசு கூறினார்? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்திலே. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கேள்வி எண் 39. இதோ உலகத்தின் டேஸ் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று இயேசு தம் சீஷர்களிடம் சொன்னார். உலகத்தின் முடிவு பரியந்தம். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 40. சகல ஜாதிகள் எவைகளை கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ண வேண்டும்? இயேசு சீஷர்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் கைக்கொள்ளும்படி. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இவ்வளவு நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென். God bless you.